கூட கூட வாய் பேசுவியா?
ஏய் ஏய், அந்த கல்லறா கல்லறா.
பேசுவியா? பேசுறேன். உம்மால பணமாக்கிடுவேன் நான்.
ஏய், அந்த கவுத்தெல்லாம் பூணூல் தானே மோ, அந்த பூணூல் அந்த மாத்தி போட சொல்றாங்க. நம்ம நேரம் இந்த பக்கமே தொங்கி நிக்குதான்.
உன் ஆம்பியாங்காட்டில் என் கழுத்துல ஒன்று, உன் ஆம்பியாங்காட்டிருந்தா நீ நேராக மாட்டி வச்சுக்கோ.
எல்லா எங்களுக்கு
யார் விருப்பம், நான் எப்படி வேணா போடுவேன்.
ஆமா ஆமா
குறக்க போடுவேன், நெடுக்க போடுவேன், கழுத்து போடுவேன், விசிறி போடுவேன்.
ஆமா, நாங்க ஸ்டைல்ல போடுவோம். ஓடுறியம்மா
நான் மோசமான பொண்ணு, முக்கியமான பொண்ணு. என்கிட்ட வாயை கொடுத்துட்டேன் போயிட்டு எடுத்துக்கோ, டப்பா டான்ஸ் ஆடி போடுவோம். நான் ஹாய், உன் பேர் என்ன?
கொஞ்சம் பாதம்.
குடும்பத்து பெண் அழமாட்டா. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் குடும்ப பெண் மனசோட மக்கி கொண்டிருப்ப மாட்டா. அப்படி அழுதா குடும்பத்துக்கு ஆகாது. அப்படி இருக்கும்பொழுது ஒரு பெண்ணா பிறந்துவோ அழுவலாமா? ஏன் அழுவுற? எதுக்கு அழுவுற? உம்மால பேசுறவா இருக்காது, பட்டாணி கொட்டுற மாதிரி கொட்டுப்படும் மூஞ்சி.
ஆமா, கொட்டிச்சுல நான் பொறி பொறி துண்டுருவேன். அதான்
தேங்காய் பொறி தோன்ற புத்தி ஒன்று விட்டு போதா பாத்தியா?
சரி சரி.
இன்னும்
நீதிமன்றம் செல்லுகிற நீதி கேட்பதற்காக,
அச்சோ ஓடுற நூலு. ஓ
நீதிமன்றம் செல்லுகிற நீதி கேட்பதற்காக. ஆமா வண்டி,
நீதிமன்றம் பாரியா?
ஆமா வண்டி.
இங்கிருந்து போய் நீ நீதிமன்றத்துல நீதி கேட்ட வந்தியா?
கேட்ட உடனே
உன் பெரிய பத்தி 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 ஒரே நீதியும் கொடுப்பா.
ஓடி வந்து.
ஏமாதா ஐயா.
மா, அதை குத்துட்டா யாரும்மா என்னம்மா பண்றது?